அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் காண்போம். வருகின்ற டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லப் போகிறார். குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து 3 வீடுகளை பார்வை செய்வார். அந்த 3 வீடுகளுக்கு குரு பலன் வருகிறது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலில் 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டுள்ளோம். 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 8ஆம் தேதி மீனராசியிலிருந்து மேசராசிக்கு குருபகவான் பெயர்ச்சியானார். 8 மாதமாக சிம்ம ராசியை தன்னுடைய 5ஆம் பார்வையால் பார்வை செய்து கொண்டிருக்கிறார். கடந்த 8 மாதமாக சிம்ம ராசிக்கு குருபலன் வந்துவிட்டது. இருந்தாலும் ராகுவுடன் குரு கூட்டணி சேர்ந்து குரு சண்டால யோகம், பிறகு வக்கரம். இதுவரை பெரும்பாலும் எதிர்பார்த்த மாதிரி யோகம் கிடைக்கவில்லை. அப்படியே தான்பா இருக்குது. முந்தா நேரத்து எப்படி இருந்துச்சு, போன வருஷம் எப்படி இருந்துச்சு, அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி அன்பர்களை காண முடிகிறது. டிசம்பர் 31ஆம் தேதி குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லப்போகிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதி தொழிற்ஸ்தானமான 10ஆம் இடம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாத காலம் சிம்மராசிக்கு முழுமையாக குரு பலன் கிடைக்கிறது. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. கூடுதலாக முயற்சி செய்து வரன் பார்த்தீங்கன்னா உடனே செட் ஆகும், உடனே திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணம் செய்து ஓரிரு வருடமாக புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்கள் வாழையடி வாழையாக புத்திர பாக்கியம் உண்டு, வம்ச விருத்தி உண்டு. 9ஆம் வீட்டில் குரு அமர்ந்து சிம்மராசியை பரி செய்யும் பொழுது சகலவித சம்பத்துகள் உண்டு. உங்கள் மன எண்ணம், சிந்தனை, செயல்கள் அனைத்தும் நல்ல விதத்தில் நேர் வழியில் மற்றவர்களுக்கு வழிகாட்டுதலாக அமையும்.
குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மூன்றாம் வீட்டின் மேல் விழுகிறது. முயற்சி, தைரியம், வீரியமாக செயல்படுவீர்கள். நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இடம் மாறுதல் ஏற்படும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த 4 மாத காலத்தில் முயற்சி செய்தால் வெளிநாடு வேலை உண்டு. வெளிநாடுக்கு பறந்து போகலாம். மூன்றாம் இடம் மிக பலமாக இருக்கிறது. தைரியமாக, சுறுசுறுப்பாக, தன்னம்பிக்கையாக எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்கலாம். குருபகவானுடைய 9ஆம் பார்வை பூர்வீக புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். இது ஒரு அற்புதமான காலகட்டம். 5ஆம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது குலதெய்வ அருள் கிடைக்கிறது. புத்திர பாக்கியம் உண்டு. காதல் மலரும். கல்யாணம் நடக்கும். உங்களுடைய ஆசாபாசங்கள் அனைத்தும் நிறைவேறும். 5ஆம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது பூர்வீக சொத்துக்கள் வழியாக வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். 5ஆம் இடம் மிக பலமாக இருக்கிறது. குருபகவான் மேச ராசியில் அமர்ந்து 3 வீடுகளை பார்வை செய்யும் பொழுது அந்த 3 வீடுகளுக்கு குருபலன் வந்துவிட்டது. சிம்மராசி அன்பர்கள் தைரியமாக முயற்சி செய்யலாம். படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கை நிறையா சம்பளம் கிடைக்கும். அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டு இருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். குருபகவானுடைய பலம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாத காலம் சிம்மராசி அன்பர்கள் உங்களுடைய எதிர்கால தேவைக்கு பணம் சேர்த்து கொள்ளலாம். 5ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் பலம் பெறும்போது சில மைனஸ் பாயிண்ட்டும் உண்டு. 5ஆம் வீட்டின் அதிபதி பலமாக இருக்கும் பொழுது ஆஹா என்னை விட பெரிய ஆள் யாரும் இல்லை அப்படின்னு தற்பெருமாய் பேசக்கூடிய நிலை வரும். ஒரு மனிதன் அதிகமாக சந்தோஷப்பட்டாலும் துக்கப்பட்டாலும் மனம் அலைபாயும். அதனால் தற்பெருமை பேசாதீர்கள். ஆணவமாக அகம்பாவமாக செயல்படாதீர்கள். கொஞ்சம் கம்முன்னு வருவதை ஏற்றுக்கொள்வது நல்லது. ஏன்னா 5ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை 8ஆம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவை பார்வை செய்வார். 8ஆம் இடம் என்பது அஷ்டமம்.
அஷ்டமத்தை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது பேராசையால் பணம், பொருள், நிலபுல சொத்துக்கள் இந்த மாதிரி பேராசையால் இழப்புகள் வரும். சிம்மராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவர்களுடைய சூழ்ச்சி வலையில் சிக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் ராகுவை பாரி செய்யும் பொழுது சிம்மராசி என்பவர்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். பேச்சில் கவனம். குடும்ப நபர்களிடம் கொஞ்சம் தன்மையாக பேசணும். பஜாரில் பேசும்போது, பொது இடங்களில் பேசும்போது, சபையில் பேசும்போது சிம்மராசி என்பவர்கள் அதே முறுக்கோட, அதே ஆணவத்தோட, கம்பீரத்தோடு பேசுனீங்கன்னா உங்களுக்கு பெயர் கெடும். குரு பலம் இருக்கிறது, குரு பார்வை இருக்கிறது, எல்லாமே 100% தான். அதையும் தாண்டி மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறது. இரண்டாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பேச்சில் கவனம், பண விஷயங்களில் கவனம். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் பிரிவு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பேசும்போது தன்மையாக பணிவாக பேசுங்க. நேர் ஏழாம் வீட்டிலே கண்டகச்சனி. சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஏழாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானுடைய நேர் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. சிம்மராசி அன்பர்கள் கண்டகச்சனியின் கட்டுப்பாட்டில் உள்ளீர்கள். நீதி நியாயத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபட்டால் சனி பகவானுடைய நேர் பார்வை உங்களை பாதிக்கும். அதனால் சிம்மராசி காலபுருஷனுக்கு 5வது வீடாக இருக்கிறது. நீங்கள் எதையும் தேடி போக தேவையில்லை, உங்களை தேடி நாடி எல்லாமே வரும். சிம்மராசி அன்பர்கள் கோச்சாரத்தில் 9ஆம் வீட்டிலே குருபகவான் பலமாக இருக்கும் பொழுது வக்கரம் நிவர்த்தி அடைந்து குருபகவானுடைய அருள் பார்வை கிடைக்கும் பொழுது மிக மிக அற்புதம். நேர் வழியை நாடுங்கள், நல்லதாய் செயல்படுத்துங்க. எதிர்காலம் இந்த 4 மாதத்தில் நீங்கள் நினைத்ததை விட கூடுதலாக பெரும்பணம் சம்பாதித்து வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிடலாம். மற்றவர்கள் யாராச்சும் கண்ணை கசக்கி பாசாங்கு பண்ணுறாங்கன்னா நீங்கள் பரிதாபப்பட்டு ஏமாந்து விடாதீர்கள். ராகு கேதுக்களுடைய சூழ்ச்சிகள் அது. அதனால் எதையுமே முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுங்க. குருபலம் இருக்கும்போது சகல சம்பத்து உண்டு. நல்ல விதத்தில் எதையுமே நாடும்போது கண்டிப்பாக 100% வெற்றி சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி.